வணக்கம் வியாபார நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பூண்டு தொழில். நம்ம தமிழ்நாட்டில் பல பேர் வந்து தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க. அது பெரும்பாலும் கை கொடுக்காமே போயிருக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்ளமாக வந்து அது செட் ஆகாது போயிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு எல்லாத்தையும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நல்ல லாபம் தருகிற தொழிலாக இருக்கிற தொழில் தான் பூண்டு தொழில். ஒரு தொழில் ஏன் வந்து நஷ்டமாகுது, அதுக்கு மைனஸ் என்ன ப்ளஸ் என்னன்னு சொல்கிறேன். பெரும்பாலும் ஒரு தொழில் வந்து நஷ்டமாகறதுக்கு 2-3 காரணம் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக நம்ம வந்து கொள்முதல் பண்ணாதது, லோக்கல்லே எடுத்துப்போம், நம்மளுக்கு பக்கத்துலேயே கிடைக்குதுன்னு சௌகரியமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு 10-15 கிலோமீட்டர் அங்கே மண்டியிலையோ இல்லை பக்கத்துலேயோ எங்கே பர்ச்சேஸ் பண்ணிப்போம். அது தொடர்ந்து செய்ய செய்ய கூலியாக தான் வந்துட்டுருக்கோம், இல்லைன்னா திடீர்னு நஷ்டமாயிடும். ஆனால் அந்த தொழிலை வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா நீங்கள் நேரடி கொள்முதலுக்கு போகணும். நீங்கள் இன்னொரு நேரடி கொள்முதலுக்கு போகும்போது இங்கே 30 ரூபா கிடைக்கிற பொருள் கூட அங்கே போனீங்கன்னா 15 ரூபா கிடைக்கும். ஏன்னா ஒரு பொருள் வந்து முதல்ல ஒரு வியாபாரிக்கிட்ட விவசாயிக்கிட்ட இருந்து மண்டிக்கு வந்து, மண்டியிலேருந்து அங்கே ஒரு ஏஜென்ட்டுக்கிட்ட வந்து, ஏஜென்ட்டுக்கிட்டேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து, தமிழ்நாட்டிலேருந்து ஒரு வியாபாரிக்கிட்ட வந்து, வியாபாரிக்கிட்டேருந்து மறுபடியும் அதுக்கு அடுத்தது தான் உங்கள்கிட்ட வருது. ஏறக்குறைய 4-5 கை மாறிடுது. இப்போது 4-5 கை ஆளுக்கு 5-5 ரூபா வச்சாவே எங்கேயோ போய்டுது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா நேரடி கொள்முதலுக்கு போகணும். நேரடி கொள்முதல் போகும்போது ஒரே ஒரு கமிஷனோட முடிஞ்சு போகுது. உங்களுக்கு 4 பேரோட அந்த வருமானத்தையும் லாபமாக உங்களுக்கு கைக்கு கிடைக்கும், நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பே இருக்காது. இப்படி நீங்கள் தொழிலை நேரடி கொள்முதலுக்கு போகும்போது உங்களோட வளர்ச்சியும் அதிகமாக இருக்கும். கஸ்டமருக்கு நீங்கள் ஒரு 10 ரூபான்ற பொருளை 5 ரூபா கூட கொடுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு லாபகரமானதாக இருக்கிறதுனால அவங்க மேலே நீங்கள் அதிகமாக திணிக்க வேண்டிய தேவை இருக்காது. ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் தொடர்ந்து கம்மி ரேட்டில் கொடுத்துட்டிங்கன்னா என்றைக்குமே உங்கள் கிட்டேருந்து போக மாட்டாங்க. ஒரு கஸ்டமர் 2 கஸ்டமர் ஆவார், 2 கஸ்டமர் 4 கஸ்டமர் ஆவார். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமர் பேஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குமே தவிர என்றைக்குமே குறையாது. அதுக்கு நீங்கள் தரமான பொருளை கம்மியான ரேட்டுக்கு கொடுக்கணும். இதை மட்டும் நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய லாபம் வரும். நீங்கள் தொழிலிருந்து அதாவது நஷ்டப்பட்டு வெளியே போகிறத தடுத்து நிறுத்தும். நீங்கள் எப்படியெல்லாம் பண்ணால் இந்த தொழிலை லாபகரமாக ஆக்கணுன்னா எங்கே உற்பத்தி ஆகுதோ அங்கேயே போய் எடுக்கணும். பூண்டு பார்த்திங்கன்னா மத்திய பிரதேசத்துலேருந்து உற்பத்தி ஆகுது. எல்லா ஸ்டேட்லேயும் இருக்குது, குஜராத்து, அதுக்கப்புறம் ராஜஸ்தான், மகாராஷ்டிரா. ஆனால் மத்திய பிரதேஷ் தான் பூண்டுக்கு அதிகபட்சமான விளையக்கூடிய பொருள்.
அங்கே பூண்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் 70லேருந்து 80% வந்து பூண்டு தேவையை பூர்த்தி செய்கிறது வந்து மத்திய பிரதேஷ் தான். அதே மாதிரி அங்கே டேரெக்டாக போய் எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி விலைக்கே கிடைக்கும். நீங்கள் எப்படி எடுக்கணுன்னா டேரெக்டாக போயிட்டு மத்திய பிரதேசிலே பூண்டு எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அது இல்லாமல் நீங்கள் நஷ்டமாகறதுலேருந்து விடுபடலாம். எங்கள் கூட சேர்ந்தும் வந்து எடுத்துக்கலாம். இல்லை எங்ககிட்டேருந்து வாங்கினாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லா ஆப்ஷனும் கொடுக்குறோம். ஏற்கனவே தொழில் பண்ணி நஷ்டமாயிட்டேன், என்னால் இதுக்கு மேலே போராட முடியலன்னா தயவு செஞ்சு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கான ஆலோசனை, அது எப்படி பண்ணால் மறுபடியும் லைனுக்கு வர்றது, மறுபடியும் பழைய நிலைமைக்கு வர்றதுன்னு சொல்கிறோம். நம்ம அங்கே எடுக்கும்போது என்னென்ன கமிஷன் இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பேசிக் கமிஷன்லாம் சொல்லிடுறேன். ஒரு பூண்டு விலையால் 3% வந்து ஏஜென்ட் கமிஷன் அங்கே மத்திய பிரதேசில். அதுக்கப்புறம் மண்டி கமிஷன் கவர்மெண்ட் இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூட்டை ஏற்றுறது இறக்குறது அவங்களோட கூலி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோணிப்பை, அதாவது இந்த சணல் கோணிப்பைன்னு சொல்லுவாங்க, கொசு வலை மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 15 ரூபாலேருந்து 22 ரூபா வரைக்கும் இருக்கும். கொஞ்சம் குவாலிட்டியாக போட்டிங்கன்னா பல வருஷமாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வேறு எதுக்காகவும் யூஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஏதுவாக இருக்கும். ஆனால் வந்து நல்ல குவாலிட்டியாக 18 ரூபாலேருந்து 22 ரூபாக்குள்ளே எடுத்துங்க கோணி. அதே போல் நாங்கள் டேரெக்டாகவும் கூப்பிட்டுட்டு போகிறோம். உங்களை டேரெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டு எப்படி தொழில் பண்ணணும், நாங்கள் எப்படி எடுக்கிறோம், அதே மாதிரி உங்களுக்கு எப்படி அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தர்றோம், இதெல்லாமே A to Z நாங்களே பார்த்துக்குறோம். சப்போஸ் அது கூட எங்களால் முடியல, நாங்களே ஆர்டர் கூட பிடிச்சி தரோம். அதே மாதிரி இந்த பேசிக் விலையெல்லாம் சேர்த்து 17 ரூபா கிட்ட நம்மக்கிட்ட வந்துடும். அதாவது மண்டி கமிஷன், அதுக்கப்புறம் மூட்டை இறக்குறது ஏற்றுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஏஜென்ட் கமிஷன், அதுக்கப்புறம் கோணி, இது பத்தாததுக்கு அங்கேருந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு 5 ரூபா 50 காசு ஆகுது. வேலூர் இல்லை சென்னையோ ராணிப்பேட்டை இந்த மாதிரி ஏரியாக்கெல்லாம் வர்றதுக்கு. கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா கோயம்புத்தூர், அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாதிரி டெல்லினா 6 ரூபா 6-6 ரூபா ஆகும். ஆனால் பார்த்தீங்கன்னா பூண்டில் குறைஞ்சது லாபமே உங்களுக்கு ஹோல்சேல் பண்ணிங்கன்னா 10 ரூபா கிடைக்கும். ரீட்டைல் பண்ணால் 30 ரூபா வரைக்கும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.